நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மார்ச் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. ஆண்டவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த தவக்காலத்தில் இறைவன் நிறை ஆசீரோடு அவர் சந்தித்துக் கொண்டே இருக்கிறார். நினிவே மக்கள் தங்கள் தீய வழிகளை விட்டு விலகினார்கள் என்கிற செய்தியை இன்று ஆண்டவர் நமக்கு நினைவுபடுத்தும் இந்த வேளையில் தீய வழிகளை விட்டு நாமும் விலக அழைக்கப்படுகிறோம். இந்த வார்த்தைகளை உரிமையாக்கிக் கொள்ள, அந்த வார்த்தையின்படி செயல்பட ஆண்டவர் ஆற்றல் அளிக்க இதோ இந்த வேளையில் மன்றாடி ஆண்டவரை துதிப்போம்.
நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை, நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை, நீர் அவமதிப்பதில்லை.
இன்று திருப்பாடல் 51 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை என்று. ஆண்டவர் நாம் மனமாற வேண்டுமென்று விரும்புகிறவர், மனமாற வேண்டுமென்கிற எண்ணத்தோடு வருகிறவர்களுடைய உள்ளத்தை உடைத்து நொறுக்குகிறவர் அல்ல, மாறாக நொறுங்கிய உள்ளத்தை அவமதிக்காத ஆண்டவர். இந்த நல்ல தெய்வத்தை இந்த பல்லவி வார்த்தைகளை சொல்லி பாடி துதிப்போம்.
நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை, நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை, நீர் அவமதிப்பதில்லை.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிறது, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும், அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். ஆண்டவரே நம்முடைய குற்றங்களை துடைக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் நம் பாவங்கள் நம்மோடு இருக்கிற போது கடவுளை நாம் காண முடியாது, அவர் பேசும் குரலை கூட கேட்க முடியாது. இந்த பாவம் அதை தடுத்து நிறுத்தி விடுகிறது. ஆகவே தான் கடவுள் முன்பாக நொறுங்கிய உள்ளத்தோடு நீ செல்லுகிற போது உன் வேதனையை அவர் அறிகிறார், உன் கண்ணீரை அவர் துடைக்கிறார். ஆகவே தான் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார், என் மகனே மகளே, என்னிடத்திலே ஓடிவா. இந்த அழைப்பை உணர்ந்து ஆண்டவரிடத்திலே திரும்பி செல்வோம்.
நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை, நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை, நீர் அவமதிப்பதில்லை.
திருப்பாடலின் வரிகள் உரைக்கிறது, ஆண்டவரே உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். தூய ஆவியை கடவுள் தேவையற்ற இடத்திலே வைத்து பெருமைப்படாதவர், தேவையற்ற மனிதர்களிடமிருந்து தூய ஆவியை எடுத்து விடுகிறவர். தூய ஆவியை கடவுள் எடுப்பார் என்கிற செய்தியையும் இன்று நாம் வாசித்து அறிந்து கொள்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே சவுல் என்கிற மனிதரிடமிருந்து இந்த தூய ஆவி எடுக்கப்பட்டது.
கடவுள் நம்மிடமிருந்தும் இந்த தூய ஆவியை எடுக்க அவருக்கு ஒரு கணம் கூட தேவையில்லை. ஆனாலும் அவர் பொறுமையோடு இருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை நம்பிக்கையோடு பாடி தூய ஆவியின் துணைக்காக மன்றாடுவோம்.
நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை, நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை, நீர் அவமதிப்பதில்லை.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே என்று எழுதப்பட்ட வார்த்தைகளை சிந்திக்கும் இந்த நாளில் நாங்களும் நொறுங்கிய உள்ளத்தோடு உமது திருமுன் குற்றத்தை உணர்ந்த உள்ளத்தோடு வந்து நீர் கொடுக்கிற நிறை அமைதியை, தூய ஆவியை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி அருளும். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.